மீனராசிக்கு பலன் சொல்லுவதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் இப்போ ஒரு டானிக்குன்னு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, இல்லை போன்வீட்டா ஊட்டச்சத்து நிறைய தேவைப்படுகிறது. நிறைய அடி வாங்கி நிறைய கஷ்டப்பட்டு தோல்வி அவமானப்பட்டு ரொம்பவும் சுருண்டு போன ராசிகளில் குறிப்பாக முதலிடத்தில் நாங்கள் தான் நிற்கிறோம், எங்களுக்கு தான் இந்த விஷயத்தில் கோல்டு மெடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இன்னும் தீரலை. 24 ஹவர்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு 4 கிரகங்கள் அமர்ந்து உங்களை தொழிலை மேலும் மேலும் தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இதில் வரப்போகிற ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு கம்பேர் பண்ணினா தலைமேல் இருக்கக்கூடிய சாட்டான் -20% உங்களுக்கு கொடுத்தாலும் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு நீங்கள் சனியை பார்த்து சொல்லிவிடலாம். இந்த தொழில் ஸ்தானத்திலிருந்து அடுத்து உங்களுடைய ராசிக்கு மெயின் பிளானட்டுன்னு சொன்னோம்னா மார்ஸ், செவ்வாய். ஏன்னா அவர் தான் பாக்கியத்துக்கும் அவர் தான் தனத்துக்கும் அதிபதி. அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைய போகிறார். அவர் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, புதன் சுக்கிரன் கூட்டணியும் லாபத்துக்கு வருகிறது. 6ஆம் அதிபதி செவ்வாயும் அடுத்த லாபத்துக்கு வரப்போகிறது. அப்போ இந்த 2026 உங்களுக்கு ஒரு பிளாஸ்ட் தான். இப்போ பாக்கியம், தொழில், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வருமானம், இதெல்லாமே உங்களுடைய பார்வையில் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு சமாதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுவது மட்டுமல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம நல்லா போனாலும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நம்ம நல்லா இல்லைனாலும் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார் இன்றைக்கி நல்லா இல்லைம்பாங்க. நம்ம நல்லா இருக்கிறோம்னா நேற்று வரை நல்லா இல்லை இன்றைக்கி நல்லா இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாமல், அதுக்கெல்லாம் நம்ம தேவையில்லாமல் ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள் போகாமல் கொஞ்சம் யோகா தியானம் செய்து மெடிடேஷன் செய்து உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். மீனராசிக்கு பலன் சொல்லுவதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் இப்போ ஒரு டானிக்குன்னு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, இல்லை போன்வீட்டா ஊட்டச்சத்து நிறைய தேவைப்படுகிறது. நிறைய அடி வாங்கி நிறைய கஷ்டப்பட்டு தோல்வி அவமானப்பட்டு ரொம்பவும் சுருண்டு போன ராசிகளில் குறிப்பாக முதலிடத்தில் நாங்கள் தான் நிற்கிறோம், எங்களுக்கு தான் இந்த விஷயத்தில் கோல்டு மெடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இன்னும் தீரலை. டிசம்பர் மாதத்தில் என்னன்னா, இப்போ ராசியில் இருந்த அந்த சாட்டான் வக்கர நிவர்த்தியாய் நேர்கதி. ராசிங்கிறது தலை, இப்போ தலைமேல் சனி. அப்போ அவர் வந்து உங்களை திரும்ப உருட்ட போகிறார், உங்களை மிரட்ட போகிறார், உங்களை சுருட்ட போகிறார் அப்படின்னெல்லாம் அவர் உங்களை பார்த்து சொன்னார்னா ஒரே வார்த்தையில் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். இப்போது சாட்டர்ன் உங்களுக்கு கொடுக்க போகிற மைனஸ் பாயிண்ட்டு ஒரு -20%ன்னு ஒரு பக்கத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாலும், இந்த பக்கம் +100% 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியத்தில் இருந்த செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வந்து அமர்வதே இங்கு தர்ம கர்மாதிபதி யோகம். அதனை குரு பார்ப்பது குரு மங்கள யோகம். பிறகு சூரியன் அங்கு தசம கேந்திரத்தில் திக்பலம், செவ்வாய்க்கு திக்பலம். இப்போ அந்த சூரியனை குரு பார்ப்பது அப்படிங்கிறது குரு மங்கள யோகம். 9ஆம் இடம் லக்ஷ்மி ஸ்தானத்தில் பாக்கியத்தில் சுக்கிரன், பிறகு இதே இடத்தில் புதன், பிறகு மாதத்தின் கடைசியில் இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி, இவர்களுக்கு 10ஆம் இடம். அப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்தில் தொழில் ஸ்தானத்தில் 4 கிரகங்கள். சூரியன் அரசாங்கம், செவ்வாய் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்த வாக்கு பாக்கியம் பிதுர்வர்க்கம், புதன் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை இங்கு குறிகாட்டுகிறது, உங்களுடைய வீடு வாகனம் மனையை குறிகாட்டுகிறது. சுக்கிரன் 3 வெற்றி ஸ்தானம் சகோதரம். பொதுவாகவே சுக்கிரன் குறிகாட்டக்கூடியது பெண்கள், லைஃப் பார்ட்னர், மனைவி. இப்போ ஒருவேளை மனைவியாக, அதாவது மீனராசி சகோதரியாக இருந்தால் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் புதன். அப்போது லைஃப் பார்ட்னர் மூலமாக, இடம் மூலமாக, அரசாங்கம் மூலமாக, உங்களுக்கு கொடுத்த வாக்கு மூலமாக ப்ராஃபிட் அப்படிங்கிறது. தொழிலில் வந்து அமர்ந்து முதல்ல கேது நட்சத்திரத்தை கடக்கும் பொழுதே நட்சத்திராதிபதி 6ஆம் இடம் அப்படிங்கிறதுனால நிறைய கடன்களை கடந்து வெளியே வந்து பிறகு சுக்கிரன், பிறகு சூரியனின் நட்சத்திரம், வீடு கொடுத்த குரு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து அவரே உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ நீங்க தான் இங்கு ராசியாதிபதி குரு. ஏன்னா மீனத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். நீங்களே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை 24 ஹவர்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு 4 கிரகங்கள் அமர்ந்து உங்களோட தொழிலை மேலும் மேலும் தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இதில் வரப்போகிற ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு கம்பேர் பண்ணினா தலைமேல் இருக்கக்கூடிய சாட்டான் -20% உங்களுக்கு கொடுத்தாலும் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு நீங்கள் சனியை பார்த்து சொல்லிவிடலாம். ஏன் அப்படின்னா, இந்த தொழில் ஸ்தானத்திலிருந்து அடுத்து உங்களுடைய ராசிக்கு மெயின் பிளானட்டுன்னு சொன்னோம்னா மார்ஸ் செவ்வாய். ஏன்னா அவர் தான் பாக்கியத்துக்கும் அவர் தான் தனத்துக்கும் அதிபதி. அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைய போகிறார். அவர் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, புதன் சுக்கிரன் கூட்டணியும் லாபத்துக்கு வருகிறது. 6ஆம் அதிபதி செவ்வாயும் அடுத்த லாபத்துக்கு வரப்போகிறது. அப்போ இந்த 2026 உங்களுக்கு ஒரு பிளாஸ்ட் தான். மெயினாக உங்களுக்கு தொழில் லாபம் இது ரெண்டும் வந்தாலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும். அது அனைத்துமே இப்பொழுது இந்த கிரகங்களின் மூலமாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனராசிக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இதில் 4, 10 பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வந்து இருக்கிறது. ஸோ ஒரு பாலைவனத்தில் நம்ம போகும் பொழுது ஒரு ஓயாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தடாகத்தை பார்த்தால் நமக்கு எப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருமோ அதற்கு நிகரான ஒரு ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி இதனை நாம் மீனராசிக்கு கண்டிப்பாக எடுத்து சொல்லலாம். மீனராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா லைஃப் பார்ட்னர் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு தொழிலில், அப்போது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பார். வேலை செய்யக்கூடிய நபர்களை பார்த்தோம்னா 6ஆம் அதிபதி 10இல், 8ஆம் அதிபதி 10இல். இப்போ ஒரு தொழிலை மாற்றுவதன் மூலமாக ஒரு வெளிநாட்டு பயணம் இல்லை ஒரு ஆன்சைட்டு இது எல்லாமே ஏற்படும். ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து வெளியே வந்து எனர்ஜெட்டிக்காக செயல்படுவீர்கள். இப்போ இதே மீனராசி குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இவர்கள் செலுத்துவார்கள். ஏன்னா புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதனே உங்கள் ராசியின் பார்வையில், உங்கள் ராசியாதிபதியின் பார்வையில் வந்து அமர்கிறது. மீனராசி சீனியர் சிட்டிசன்ஸ், வயதில் மூத்த நபர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நோயை கொடுக்கக்கூடிய 6ஆம் அதிபதி குருவின் பார்வை. அப்போ பாக்கியம், தொழில், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வருமானம், இதெல்லாமே உங்களுடைய பார்வையில் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு சமாதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுவது மட்டுமல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். 12ஆம் இடத்தில் ராகு சேட்டைகள் பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன் அப்படின்னா அந்த ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவார், ராகுவோடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை கட் பண்ணி வெளிநாட்டு தொடர்பில் உங்களுக்கு லாபமும் ஆதாயமும் ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு போக்கையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி விடுவார். இப்போ எங்கே கவனமாக இருக்கணும்? ராசியில் இருக்கக்கூடிய சாட்டானை செவ்வாய் பார்க்கிறார். அப்போது இந்த செவ்வாய் சனி பார்வையே விபத்துன்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாய் சனி பார்வை என்ன பண்ணோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஆக்டிவாக இருக்கிறத பார்த்து கண்டிப்பாக தொழிலில் இருப்பவர்கள் நம்மை ஏதாவது ஒன்று சொல்வார்கள். நம்ம நல்லா போனாலும் ஏதாவது ஒன்று சொல்வாங்க, நம்ம நல்லா இல்லைனாலும் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார் இன்றைக்கி நல்லா இல்லைம்பாங்க. நம்ம நல்லா இருக்கிறோம்னா நேற்று வரை நல்லா இல்லை இன்றைக்கி நல்லா இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாமல், அதுக்கெல்லாம் நம்ம தேவையில்லாமல் ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள் போகாமல் கொஞ்சம் யோகா தியானம் செய்து மெடிடேஷன் செய்து உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். சனிக்கிழமைகளில் குறிப்பாக நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த செவ்வாய் சனி பார்வையின் வீரியத்தை கட்டுப்படுத்தும். இது ஒரு புறம் இருந்தாலுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்டிப்பாக மீன ராசிக்கு இது ஒரு ஜாக்பாட். இந்த ஜாக்பாட் ஏற்படுவதற்குண்டான கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டால் நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் 21ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது 30 தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொலிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.